ஆனா நீங்க தான் எனக்கு எல்லாருமே குடும்பம் மாதிரி இருந்திருக்கீங்க இத்தனை நாளும். அதனால உங்க எல்லாருக்கும் நன்றி. முந்நூறு ரூபா சிலிண்டர், நானூத்தி பத்து ரூபா, இன்னைக்கு வந்து ஆயிரத்தி இரநூறுவா, ரெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்பாங்க. இந்த மாதிரி நிலைமையெல்லாம் மாறுறதுக்கு நமக்கு கை சின்னத்துல ஓட்டு போடணும். உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சதை நான் அதை செஞ்சு இதை செஞ்சுன்னு சொல்லி நம்ம ஊர்ல ஓட்டு கேட்க வேண்டியதில்லை. உங்க எல்லாரும் தெரிஞ்சதான். நான் நாலு வருஷம் ஒன்பது மாசம் இருபத்தி நாலு நாள் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்திருக்கேன். என்னால முடிஞ்ச வரைக்கும் சிறப்பா பணியாற்றிருக்கேன். பல ஊர் பல நேரத்துல நம்ம ஊருக்கு ராத்திரியில தான் வந்துட்டு போக வேண்டி இருக்குது. அந்த அளவுக்கு நமக்கு வந்து பணிச்சுமை இருக்கு. பட் அம்மா இருந்தாங்கன்னா அந்த பணிச்சுமை நமக்கு தெரிஞ்சிருக்காது. ஆனா நீங்க தான் எனக்கு எல்லாருமே குடும்பம் மாதிரி இருந்திருக்கீங்க இத்தனை நாளும். அதனால உங்க எல்லாருக்கும் நன்றி.
இன்னைக்கு முந்நூறுரூவா சிலிண்டர் நானூற்றி பத்து ரூபா,
இன்னைக்கு வந்து ஆயிரத்தி இரநூறுவா, ரெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்பாங்க. இந்த மாதிரி நிலைமையெல்லாம் மாறுறதுக்கு நமக்கு.